வணக்கம் நண்பர்களே. நிலத்தின் தன்மையால் நீரின் குணம் மாறுவது போல மனிதனின் சிந்தனை அவரது நண்பர்களின் தரத்தால் மாறுபடும். இக்கூற்று நம் வாழ்வில் நண்பர்களின் முக்கியத்துவத்தையும் அவர்களின் தாக்கம் ஒரு மனிதனின் குணநலன்களிலும் சிந்தனையிலும் எந்தளவுக்கு பெரும் பங்காற்றுகிறது என்பதையும் ஆழமாக உணர்த்துகிறது. இக்கருத்து வெறும் வார்த்தைகள் அல்ல, அனுபவபூர்வமான ஒரு உண்மை. முதலில் இக்கூற்றின் முதல் பகுதியை ஆராய்வோம். நீர் இயல்பாகவே தூய்மையானதும் நிறமற்றதும் ஆகும். ஆனால் அது எந்த நிலத்தின் வழியே பாய்ந்து செல்கிறதோ அந்த நிலத்தின் தன்மையை அப்படியே உள்வாங்கிக் கொள்கிறது. சேற்று நிலத்தில் பாயும் நீர் கலங்கலாகவும், களிமண் நிலத்தில் பாயும் நீர் செம்மண்ணின் நிறத்துடனும் மாறுகிறது. அதே சமயம் சுத்தமான மணற்பரப்பிலோ பாறைகளின் வழியே பாயும்போதோ அது தெளிந்த நீராக, அருந்த தகுந்த நீராக மாறுகிறது. நீர் தன்னுடைய தனித்தன்மையை இழந்து தான் கடந்து வந்த நிலத்தின் குணத்தை எடுத்துக்கொள்வது போல மனிதனும் தான் பழகும் நண்பர்களின் குணநலன்களை பிரதிபலிக்கிறான். மனிதனின் சிந்தனை, அறிவு, அணுகுமுறை ஆகியவை அவனது நண்பர்களின் தரத்தைப் பொறுத்தே அமையும் என்பது இக்கூற்றின் மையக்கருத்து. நாம் யாருடன் அதிக நேரம் செலவிடுகிறோமோ, யாருடன் நமது எண்ணங்களை பகிர்ந்து கொள்கிறோமோ, அவர்களின் நல்ல மற்றும் கெட்ட குணங்கள் நம்மை அறியாமலேயே நம்முள் வந்துவிடுகின்றன. உதாரணமாக, கல்வி மீது ஆர்வம் கொண்ட, குறிக்கோள் நிறைந்த நண்பர்களுடன் பழகும் ஒருவன் தானும் கல்வியில் சிறக்கவும் எதிர்கால இலக்குகளை அடையவும் தூண்டப்படுவான். அவர்களின் நேர்மறையான எண்ணங்களும் கடின உழைப்பும் இவரது சிந்தனையையும் செயல்களையும் மேம்படுத்தும். புத்தக வாசிப்பு, பொது அறிவு விவாதம் போன்ற ஆரோக்கியமான பழக்கங்கள் இவர்களுக்குள் இயல்பாகவே வளரும். இத்தகைய நட்பானது ஒருவனை அறிவிலும் செயலிலும் மேம்படுத்தி நல்ல முடிவுகளை எடுக்க உதவும். மாறாக, தவறான நண்பர்களுடன் பழகும் ஒருவனின் நிலைமையோ பரிதாபகரமானது. தீய பழக்க வழக்கங்கள் உள்ளவர்கள், நேர்மையற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள், எதிர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் என இத்தகைய நண்பர்களுடன் பழகும்போது ஒருவன் தன்னுடைய நல்லியல்புகளை இழக்க நேரிடும். அவர்களின் தவறான ஆலோசனைகள், சீரற்ற வழிகாட்டுதல்கள், சமூக விரோதச் செயல்கள் ஆகியவை இவனது சிந்தனையை மழுங்கடித்து தீய வழியில் இட்டுச் செல்லும். புகைத்தல், குடிப்பழக்கம், பொய் பேசுதல், ஒழுக்கமற்ற செயல்களில் ஈடுபடுதல் போன்ற தீய பழக்கங்கள் இவனுக்கு இயல்பாகிவிடும்.
நாளடைவில் இவரது சிந்தனையின் தரமும் வாழ்க்கை முறையின் தரமும் தாழ்ந்து அவரது எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். இங்கு சிந்தனை என்பது வெறும் அறிவை மட்டுமல்லாமல் ஒருவனின் மனப்பான்மை, குணநலன், அறநெறி மற்றும் உலகை பார்க்கும் கண்ணோட்டம் என அனைத்தையும் உள்ளடக்கியது. நண்பர்கள் ஒருவரின் வெற்றிக்கு காரணமாகவும் இருக்கலாம், தோல்விக்கும் காரணமாகலாம். அவர்கள் நல்லவர்களாக இருந்தால் நல்ல வழியை புகட்டி, தவறான பாதையில் செல்லும் போதெல்லாம் எச்சரித்து சரியான திசையில் வழி நடத்துவார்கள். மாறாக நண்பர்கள் தவறானவர்களாக இருந்தால் அவர்களின் வழிகாட்டுதல் தவறாகவே இருக்கும். ஆகவே நண்பர்களைத் தேர்ந்தெடுப்பதில் மிகுந்த கவனம் தேவை. ஒருவன் தன் வாழ்க்கையில் முன்னேறவும் நல்ல குணநலன்களுடன் வாழவும் விரும்பினால் அவன் நல்ல நண்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். அதேபோல ஒரு நல்ல நண்பனாக இருப்பதும் முக்கியம். நாம் எப்படிப்பட்ட நண்பர்களாக இருக்கிறோமோ அது நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் சிந்தனையிலும் தாக்கம் ஏற்படுத்தும். சுருங்கக் கூறின், நிலத்தின் தன்மையால் நீரின் குணம் மாறுவது போல நாம் பழகும் நண்பர்களின் தன்மையால் நம்முடைய சிந்தனையும் குணநலன்களும் எதிர்காலமும் அமைகின்றன. ஆகவே தரமான நண்பர்களை தேர்ந்தெடுத்து வாழ்வை வளமாக்குவது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். நல்ல நண்பர்கள் நம் வாழ்வியல் கலங்கரை விளக்கங்கள், தீய நண்பர்கள் நம்மை இருளுக்கு இட்டுச் செல்லும் சக்திகள் என்பதை நாம் எப்போதும் மனதில் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.